அண்மை செய்தி, புத்தாண்டை ஒட்டி பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் திரளான பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக குவிந்திருக்கிறார்கள். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அதிகாலை நான்கு மணி முதலே முருகனை பக்தர்கள் தரிசித்து வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கோவில்களில் பக்தர்கள் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். அந்த வகையில் palani murugar கோவிலில் அரோகரா அரோகரா கோஷம் முழங்க தண்டாயுதபாணி சுவாமியை பக்தர்கள் தரிசித்து வருகிறார்கள். அது தொடர்பான காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு பழனியிலிருந்து செய்தியாளர் ரியாஸ் இணைப்பில் இருக்கிறார். ரியாஸ், வணக்கம். தற்போது தமிழகம் முழுவதும் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு கோவில்களில் பக்தர்கள் படையெடுத்து வருகிறார்கள். இந்த வகையில் பழனியில் பக்தர்களுடைய வருகை எந்த அளவுக்கு இருக்கு? அங்கு சுவாமி தரிசனம் செய்ய என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சாமி கோவில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு இன்று அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பக்தர்கள் மலைக்கோவிலுக்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். குடமுழுக்கு நினைவரங்கம் வழியாக மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் செல்லவும் படிப்பாதை வழியாக கீழே இறங்கவும் ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. ஆங்கில வருடப்பிறப்பு மற்றும் பள்ளி விடுமுறை மற்றும் மார்கழி மாத சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் என பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்துள்ளனர். மேலும் மின் இழுவை ரயில், ரோப்கார் நிலையம், மலைக்கோவிலில் சாதாரண கட்டண தரிசனம், சிறப்பு வழி கட்டண தரிசனம் என நீண்ட வரிசையில் மூன்று மணி நேரம் வரை பக்தர்கள் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பக்தர்கள் விரைவாக சாமி தரிசனம் செய்வதற்காக பழனி கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறார். மேலும் பக்தர்கள் பாதுகாப்பு வசதிக்காக டிஎஸ்பி தனஜெயம் காவல்துறை சார்பில் பல்வேறு ஏற்பாடுகளை செய்து வருகிறார். மேலும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த போக்குவரத்து காவல்துறையினும் ஊர் காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அடிவாரம் கிரிவல பாதையில் பல்வேறு காவடிகள் எடுத்து அரோகரா கோஷத்துடன் மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ரியாஸ்.